அனைவருக்கும் வணக்கம். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியால் பாம்பு கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்குவதற்கு முன்னதாக அடுத்து இருக்கக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் நிழல் கிரகமான ராகு கேது திருக்கணிதத்தின்படி பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. ஏற்கனவே ஆறில் ஆட்சி பலம் பெற்று சனி வலம் வரக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் உறுதியாகவே விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி ஏழில் சனி நுழைந்தாலும் வாக்கியத்தின்படி ஆறில் தான் ஆட்சி பலம் பெற்று வருகிறார். ராகு ஆறில் சனியுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சனி ஆட்சி பலம் பெற்று யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் ராகுவும் முழுமையாக நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது இனி வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் மிக அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. அதைவிட ஜென்ம ராசியை விட்டு மோட்சக்காரகரான கேது விலகி இருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்களை உறுதியாகவே தகர்த்தெறியக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். கேது விரயத்திற்குள் நுழைந்தாலும் கூட சுப விரயங்களாக மாறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். மற்ற கிரகங்களை போல் முன்னோக்கி நகராமல் பின்னோக்கி நகரக்கூடிய நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உறுதியாகவே இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சனி மற்றும் ராகுவின் இணைவு பல வருடங்களுக்கு பிறகு முழுமையாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் என்பது ஒரு மிக பெரிய அளவிலான பொக்கிஷம் என்றே சொல்லிவிடலாம். அந்த அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை முழுமையாகவே கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ராகுவின் சப்தம பார்வை விரயஸ்தானத்தில் கேதுவின் மீதும், கேதுவின் சப்தம பார்வை ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ராகுவின் மீதும் சனியின் மீதும் படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் ராகுவின் மீது படுவதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிறது.
எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகு கேதுவின் பெயர்ச்சி உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு மற்றும் பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் ராகு அமர்கிறார். எனவே அமோகமான வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியுடன் இணைவதால் முழுமையாகவே மிக சிறப்பான யோக பலன்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக கிடைக்கிறது. இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் சனியின் இணைவு காரணமாக பல்வேறு வகையான நன்மைகள் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே புத்துணர்வு பெறக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைவதால் பல காரியங்களை அனுகூலமாக செய்து முடித்து அனுகூலமான மாற்றத்தையும் அனுகூலமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாகவே தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் சரி, வலுவிழந்த நிலையில் இருந்தாலும் சரி, சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. ரூக ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை ராகு வலுப்படுத்துவதால் நிதி சார்ந்த நிலைகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகி நல்லபடியாக முன்னேற்றம் ஏற்படும். பல மாதங்களாக மனதை அரித்து வந்த மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. உடல்நல ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் கிடைக்கும். உடலில் சிறு சிறு பிரச்சனைகள், கண் சார்ந்த தொல்லைகள் ஏற்படலாம். அதுபோன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லதாக உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது நல்லவையாக மாறும். அதே சமயம் திருமணம் மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் நல்ல மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் திடீரென கைகூடும். எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை குடும்பத்திலும் குடும்ப உறுப்பினர்களிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூட போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக மிக பெரிய அளவில் உங்களுடைய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக தேடி வரப்போகிறது. பல்வேறு வகையான யோக பலன்கள் அனுகூலமாக அமைவதோடு மட்டுமல்லாது பணி சார்ந்த விஷயங்களில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பலருக்கு இந்த தருணம் ஆர்வம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்துல வேலை இல்லாத பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. புதிய வேலை வாய்ப்பு சிறு முயற்சியிலே நிறைவான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். விரும்பியபடியே நிறுவன மாறுதல், தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல் போன்ற மாற்றங்கள் நல்ல முன்னேற்றத்திற்கு கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு கேதுவின் பெயர்ச்சியால் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. தொழில் ரீதியாக வர்த்தக முன்னேற்ற வாய்ப்புகளை சனி மற்றும் ராகுவின் இணைவு மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறது. கேது விரயத்தில் இருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக உண்டு. இந்த தருணத்தில் அளவோடு திட்டமிட்டு புதிய முதலீடுகளை தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மேற்கொள்ளலாம். அவை நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சுபபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் புதிய வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதால் துணிந்து உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் முயற்சி செய்யலாம். மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழலும் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் நேரடியாகவே தனது ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ராகு யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்திருப்பதால் கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான யோக வாய்ப்புகள் திடீரென கிட்டும். அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் விரைவாக சந்திப்பதற்கான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக அர்த்த சாஸ்திரம் எடுத்து காட்டுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி வாய்ப்பு இந்த தருணத்தில் கிட்டும். மாணவர்களின் கவனக்குறைவை தவிர்த்து கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை விரைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராகு. மேலும் இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ராகு கேது பயிற்சி துவங்கிய இந்த வேளையில் அருகாமையில் உள்ள ராகு கேது ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அல்லது சர்வதோஷம் நீக்கக்கூடிய ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.